என்ன சவுண்டு? என்னடா சவுண்டு ஜானு? ஏதோ சவுண்டு கேட்டுச்சுல? பப்பி பார் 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 பார். என்கிட்ட என்னம்மா சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு ஜானு? ஜான் தான் ஏதோ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குன்னு பார்த்துட்டே இருக்கான். என்னடா? நேற்று கரெக்டாக ஒம்பது மணிக்கு மேலே, ஒம்பது அஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். கிச்சனில் நான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்நேரம் பார்த்தீங்கன்னா எனக்கு திடீர்னு ஒரு வைப்ரேஷன் க ஆச்சு. என்ன வைப்ரேஷன்னா, நம்ம ட்ரெயினில் போனால் நம்ம நின்றுட்டு போகும்போது எப்படி அந்த ட்ரெயின் ஆடும், அந்த மாதிரி ஒரு நிலம் வந்து ஷாக் ஆகிற மாதிரி இருந்தது. அந்த நேரம் பார்த்து எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் வேறு ஓடிட்டு இருந்தது. வாஷிங் மிஷின் ஓடும்போது திடு திடு திடுன்னு சவுண்டு கேட்டுச்சு. அப்போ நான் நினச்சேன், என்னடா இன்றைக்கி வாஷிங் மிஷின் இந்த அளவுக்கு அதிருது, இவ்வளோ சவுண்டு கேட்குது அப்படின்னு நினச்சேன். ஒருவேளை வாஷிங் மிஷின் அப்படி அதிர்றதுனால, அந்த சவுண்ட் கேட்குறதுனால, அதோட வைப்ரேஷன்னால நமக்கு இங்கே அந்த மாதிரி ஆகுது போல், இந்த பூமி அதிர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அது அதை அப்படியே நான் விட்டுட்டேன். அது அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து எங்கள் பிரியா வந்து கேட்டால், அம்மா உங்களுக்கு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சதா இப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடின்னு கேட்டால், அப்போ தான் ஆமாம் ஏதோ வாஷிங் மிஷின் ரொம்ப சவுண்டாக அதிர்வாக ஆடிச்சு அப்படின்னு. அது அது இல்லைம்மா, நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் நம்ம ஊரில் நிலநடுக்கம் வந்திருக்கு, பூகம்பம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், நில நில அதிர்வு இந்த சிவகா விருதுநகர் சரௌண்டிங், விருதுநகர், சாத்தூர், ஸ்ரீ வித் ஸ்ரீவில்லிபுத்தூர், இது இந்த சரௌண்டிங் எல்லாமே நல்ல பெரிய லெவலில் லிட்டர் அளவு மூணு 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 புள்ளி என்னமோ சொன்னாங்க, அந்த அளவில் வந்திருக்கு. எனக்கு அப்போ தான் நினச்சேன், ஐயோ அது பூகம்பமா, நான் ஏதோ வாஷிங் மிஷின் அப்படி ரொம்ப வேகமாக சுற்றுறதுனால அதோட வைப்ரேஷன் போல் அப்படின்னு நினச்சேன். அப்படியும் நான் யோசித்தேன், வை வாஷிங் மிஷின் அந்த மூலையில் இருக்குது, நம்ம இங்கே இருக்கிறோம், அங்கே சுற்றுறது எதுக்கு இங்கே இப்படி ஒரு அதிர்வு கொடுக்குது அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது சிவகாசியில் நிலநடுக்கம் வந்திருக்குன்னு. அப்போ தாங்க நான் ஃபஸ்ட்டு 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 ஃபீல் பண்ணேன். நீங்கள் எத்தனை பேர் சிவகாசியிலேருந்து பார்க்குறீங்க, இல்லை சிவகாசி விருதுநகர் சரௌண்டிங்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த அனுபவம் வந்து நான் இதான் ஃபஸ்ட் டைம், அது பூகம்பம்னா எப்படி இருக்கும், நிலநடுக்கம்னா எப்படி இருக்கும்னு நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். அது ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஒரு அதுக்கப்புறம் தான் எனக்கு பயமே தோண ஆரம்பிச்சது. ஐயோ இதுக்கு பூகம்பமா, நான் ஏதோ வைப்ரேஷன் மாதிரி கா ஆகுது, வாஷிங் மிஷின் ஓடுறதுனால தான் இப்படி இருக்குது அப்படின்னு அந்த இதில் இருந்துட்டேன். பூகம்பம்னு சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பயமாச்சு. ஸோ அது ஒரு மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ஃபீல். இந்த ஃபீலை வந்து நீங்கள் எத்தனை பேர் உணர்ந்தீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.